கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. சீர்பெறுவோம், சிகரம் தொடுவோம். சிலருடைய ஒரு மன பிரச்சனை என்னன்னு சொன்னால், நமக்கு மட்டும் கொஞ்சம் நிறைய விசுவாசம் இருந்தால், நிறைய நம்பிக்கை இருந்தால் ஆண்டவரிடத்துலேருந்து பெரிய பெரிய காரியங்களை பார்க்கலாமே. அது என்னத்தான் நான் முயற்சி பண்ணாலும், எவ்வளவுதான் மைண்டை ஆயத்தப்படுத்தினாலும் என்னுடைய விசுவாசம் ரொம்ப குட்டியாகவே இருக்குது. கொஞ்சம் பெரிய விசுவாசத்தை நான் உருவாக்கி கொண்டா அதை கொண்டு ஆண்டவரிடத்தில் பெரிய காரியங்களை காணலாமே என்று அங்கலாய்ப்பார்கள். ஏன்னா நீ எவ்வளவுக்கு எவ்வளோ விசுவாசிக்கிறையோ, எவ்வளவுக்கு எவ்வளோ ஆண்டவர் நம்புறியோ, அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் கிரியை செய்வார் அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு டீச்சிங் வந்திருக்கு. ஆனால் உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற விசுவாச நம்பிக்கை எவ்வளவு சிறிதாக இருக்குது, பெருசாக இருக்குது, மேட்ரே கிடையாது. தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்வார் என்பது தொடர்பான, நீங்கள் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணுறீங்க, அது தொடர்பாக ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதமான காரியத்தை செய்வார்னு நீங்கள் நம்ப விரும்புகிறீங்க. ஆனால் நம்புறதுக்கு ரொம்ப முடியலை. செய்வாரோ செய்ய மாட்டாரோ, பைபிளில் வர சந்தேகத்தோடு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு வர இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு சந்தேகம் கிடையாது. நீங்கள் நம்புறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, முடியலை. விசுவாசிக்க முயற்சி பண்ணுறீங்க, முடியலை. அதனால் என்ன நினைக்கிறீங்கன்னா, இவ்வளோ விசுவாசத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, இவ்வளோ குட்டி ஒன்று விசுவாசத்துக்கெல்லாம் ஆண்டவர் ஒன்றும் பெரிய வேலை செய்ய மாட்டார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது வரல. நீங்கள் விசுவாச விஷயத்தில், நம்பிக்கை விஷயத்தில் எவ்வளோ பெருசாக இருக்கிறீங்க அது மேட்ரு கிடையாது. இந்த விசுவாசத்தை நீங்கள் எப்படி பெற்றுக்கொண்டீங்க? உங்ககிட்ட இருக்கிற விசுவாசம் சின்னதோ பெருசோ, இது எப்படி உங்களுக்கு வந்தது? இது நீங்களே உங்களை மைண்டை ஆயத்தப்படுத்துனீங்களா? இந்த மாதிரி நிறைய நம்பிக்கை இருந்தால் நிறைய விஷயம் நடக்கும்னு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணீங்களா? இல்லை, ஆண்டவரோடு பேசி பழகி வாழ்ந்து, தகப்பன் பிள்ளை போல பழகி, கிறிஸ்துக்குள்ளான ஒரு ஐக்கியத்தில் வாழ்ந்து, ஆண்டவரிடத்தில் அனைத்து காரியங்களையும் சொல்லி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வதற்கு உங்களுடைய மனதை இசைத்து இந்த மாதிரி வாழ்ந்ததுனால இந்த நம்பிக்கை வந்ததா? நம்பிக்கை என்பது எப்படி வரணும்னா, ஆபிரகாமுக்கு எப்படி நம்பிக்கை வந்தது? மோசேக்கு எப்படி நம்பிக்கை வந்தது? அவர்கள் தேவனுடைய தொடர்புகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். தேவன் அவர்களோடு பேச, இவர்கள் அவர்கள் தேவனோடு பேச, இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால அவங்களுக்கு ஆண்டவர் மேலே நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கை அப்படி மலை அளவு அப்படிங்கிறதுல அந்த சைஸை பார்த்து ஆண்டவர் வந்து பெரிய காரியம் செய்யலை. இந்த நம்பிக்கை எதனால் வந்ததுன்னா, தம்மோடு இவர்கள் பழகுனதுனால. நாமும் தேவனோடு பழகிற வேளையில பிள்ளைகளைப் போல் அவரோட தொடர்பு கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயத்தில் ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையினுடைய சைஸ், குவான்டிட்டி, அந்த குவான்டை வந்து கம்மியாக கூட இருக்கலாம். That doesn't matter, மேட்ரே கிடையாது. ஏன்னா இது வந்து ஆண்டவருடைய உறவின் மூலமாக வந்தது. இந்த விசுவாசம் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்யும். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்லதை செய்கிறதுக்கு பிள்ளை இடத்துல எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குன்னு பார்க்க மாட்டான். அந்த பிள்ளை தன்னோடு எந்த அளவுக்கு ஐக்கியமாக இருக்கிறதா பார்ப்பான்.
ஒரு பிள்ளை தன்னோடு நல்ல ஐக்கியத்தோடு இருக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு நிறைய செய்யணும் ஆசை வரும். ஒருவேளை அந்த பையன் தயங்கி தயங்கி கூட கேட்பான், அப்பா இதை செய்வாரோ செய்ய மாட்டாரோ தெரியலையே, இருந்தாலும் கேட்டு பார்ப்போம். ஒரு ஷூ வாங்கி அணிய விரும்புகிறான், ஆசைப்படுறான், செய்வாரோ செய்ய மாட்டாரோ தெரியலையே, எனக்கு ஒரு ஃபோன் வேணும், ஆனால் அவர் வாங்கி தருவாரோ வாங்கி தர மாட்டாரோ தெரியலையே. இந்த மாதிரி அரைகுறையாக இருந்தாலும் கூட தகப்பன் இவனுடைய நம்பிக்கையின் அளவை பார்ப்பதில்லை. தன்னோடு மகன் நல்ல ஐக்கியமாக இருக்கும் பொழுது மகனுடைய தேவை சந்திக்கிறதுக்கு அந்த தகப்பன் செயல்படுவான். அதுபோல் தான் ஆண்டவரும் இன்றைக்கு நாமவே பெரிய நம்பிக்கையை உருவாக்கி விட்டு விட்டு அந்த நம்பிக்கையை ஆண்டவரிடத்தில் செயல்படுத்த போனால் ஆண்டவருக்கு நமக்கு தொடர்பு என்ன, உறவு என்ன, அதான் ரொம்ப முக்கியம். அந்த உறவில் கொஞ்சம் விசுவாசம் ஏற்பட்டாலும் அது வலிமையான விசுவாசம். அது வந்து வைரம் மாதிரி. கோல்டு கொஞ்சமாக இருந்தாலும் ரொம்ப வேல்யூபிள், இரும்பு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் லெஸ் வேல்யூ தான். அதுபோல் நீங்கள் உருவாக்கி கொள்கிற நம்பிக்கை எவ்வளோ பெரிய குவான்டிட்டியில் இருந்தாலும் அதுக்கு பவர் கம்மி. ஆனால் ஆண்டவரோடு பேசி பழகி அதனுடைய விளைவாக உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிற பாருங்கள், அது கோல்டு மாதிரி, அது ஒரு ஜெம் மாதிரி. அதனால இந்த மாதிரி நீங்கள் விசுவாசத்தை வளர்த்து கொள்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பேசுங்க, பழகுங்க, அதிகமாக நேரத்தை செலவு பண்ணுங்க, மனம் விட்டு எல்லாம் சொல்லுங்க, பலத்தை பலவீனத்தை எல்லாம் சொல்லுங்க. உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கை பெருசாக இல்லாமல் இருந்தாலும் கூட பரவாயில்ல, அது ரொம்ப வேல்யூபிள், அது ரொம்ப ப்ரெஷஸ். அதற்கு ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார். அந்த நம்பிக்கையோடு முன்னோக்கி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.